வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெக கூட்டணியில் இணையும் விசிக வெளியான பரபரப்பு செய்தி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதாவது தவெக கூட்டணியில் விசிக இணைகிறதா என்ற ஒரு பதிலுக்கு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பக்கம் பதிலையும் அளித்துள்ளார். இதன் மூலமாக அரசியல் களத்திலே வந்து ஒரு பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது விஜய் மக்கள் சக்தியோடு சிஎம் ஆக வருவார் எனவும் அதை எந்த சக்தியாலும் தடுத்துவிட முடியாது என்றும் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் இன்று பேசிய செங்கோட்டையன், திருமா பேச்சால் திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அடுத்து என்ன நடக்கும் என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். மேலும் தவெக கூட்டணியில் விசிக வருகிறதா என்பதனை விட விசிக தொண்டர்கள் அனைவரும் தவெகவிற்கு வருகிறார்கள் என்பதே உண்மை என தெரிவித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். இதனால் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் சூசகமாக கூறுவது என்னவென்றால், தற்பொழுது தவெக கூட்டணியில் விசிக கட்சி வரப்போகிறது என்பது தற்பொழுது இதன் மூலமாக தெரிகிறது என்று அரசியல் நோக்கர்களும் விமர்சகர்களும் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். இப்படி இருக்கையில் தற்பொழுது தொடர்ந்து சமீபத்தில் கூட திருமாவளவன் அவர்கள் பெருமிதத்தில் பேசியிருந்தார். திமுகவை யார் வேண்டுமானாலும் அழித்து விடலாம், அதற்கு நாங்கள் தடையாக நிற்க மாட்டோம், ஆனால் அதற்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு தற்பொழுது அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வெடித்தது. அதனை விசிக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என ஆளுங்கட்சியின் கூட்டணியில் இருக்கிறது. ஸோ 2026 தேர்தலையும் அவங்களுக்கு சீட்டுக்கள் கூட்டணி வரணும்னா இந்த மாதிரி பேச்சுக்களை பேசி அவர் சீட்டுக்களை இழுக்க பார்க்கிறாரா, இல்லை அவருக்கான ஒரு சிக்கலை அவரே உருவாக்குகிறாரா அப்படின்றதையும் வந்து தெரியப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் களத்தில் ஒரு சில விஷயங்களை பேசுகிறார்கள் என்றால் அதன் பின்னோக்கமும் அதற்கு பின்னாடி பல அரசியல்களும் பல அரசியல் செயல்பாடுகளும் மறைந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கருத்துக்களாக தான் இதை பார்க்கப்படுகிறது. ஸோ என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு அனைத்தும் தெரிய வரும். மேலும் இந்த ஒரு பேச்சுக்கள் என்பது அரசியல் வட்டாரத்தில் பூதாங்காரமாக வெடித்து தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம் என்றே பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.